போடா எல்லாம் விட்டு தள்ளு பழசா சுத்து தள்ளு புதுசா இப்போ எள்ளி கொள்ளாடு பயணம் எங்கே போனால் என்ன பாதை நூறு ஆனால் என்ன தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மான் இல்ல டாட் காட்டும் உடம்புக்குள்ள வச்சு காயல் போறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம் அச்சு வெள்ளம் வெட்டி வச்ச செங்கரும் அத்தனையும் மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான் கவிழை தட்டு துள்ளிக்கிட்டு கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆட